அனைவருக்கும் வணக்கம். இன்று May 9, 2024. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று 88 ரூபாய் 50 பைசாவாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு 20 பைசாவும் 10 கிராமிற்கு 2 ரூபாயும் அதிகரித்துள்ளது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை 200 ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் 88 ரூபாய் 70 பைசாவாகவும் 10 கிராம் 887 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை 88,700 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 24 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு 15 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 120 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 7,085 ரூபாயாகவும் 8 கிராம் 56,680 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 70,850 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 22 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 22 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு 15 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 120 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 6,615 ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் 52,920 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 66,150 ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.